ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா மழை காலம், குளிர்காலத்துலலாம் நிறைய பேருக்கு டக்கு டக்குன்னு சளி பிடிக்க ஆரம்பிக்கும். சளி பிடிக்கிறதுனால காய்ச்சல் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கான ஒரு கஷாயம் செஞ்சு காமிச்சிருக்கோம். வெற்றிலை கஷாயம். இதோட நன்மைகள் என்னென்ன, இந்த கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு இந்த மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
vethalai kashayam குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம்.
செரிமான பிரச்சனை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை டாய்லெட் போகிறது, மூணு நாளுக்கு ஒரு தடவை டாய்லெட் போகிறது, இந்த மாதிரியான ரெகுலராக வந்து போகாமல் இந்த மாதிரி ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. செரிமானம் சரியாக நடக்காதப்ப வந்து நம்ம உடம்புல நிறைய வியாதிகள் வர்றதுக்கான காரணம். செரிமானம் ஒழுங்காக நடந்தாலே நம்மளோட உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. செரிமானம் ஆகாதப்ப தோல் நோய் வர்றது, வயிற்றுல தொப்பை வர்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த கஷாயத்தை, வெத்தலை கஷாயத்தை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது செரிமான பிரச்சனை எல்லாமே சரியாகி உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சுவாச பிரச்சனை. நிறைய பேர் வந்து சளி, வறட்டு இருமல் இந்த இதனால வந்து இந்த பிரச்சனைனால வந்து மூச்சு விட முடியாது, அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வெத்தலை கஷாயத்தை ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது உள்ளே இருக்க சளியை, வறட்டு இருமலை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி நம்மளுக்கு வந்து சுவாச பிரச்சனையை சரி பண்ணுது. அதனால மூச்சு விடுறது எல்லாமே ஈஸியாக இருக்கும். வலி நிவாரணி. நிறைய பேர் வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி, கைகால் வலி, கழுத்து வலி, இந்த மாதிரியான நிறைய வலிகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி உடம்புல வலி இருக்கிறவங்க வந்து இந்த வெத்தலை கஷாயத்தை ரெகுலராக போட்டு குடிச்சிட்டு வரும்போது உடம்புல இருக்கக்கூடிய வலிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வாய் புத்துணர்ச்சி. நிறைய பேர் வந்து பேசுகிறப்ப நிறைய பேருக்கு வந்து பேசும்போது வாயில் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப நாள் என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு அந்த வாய் துர்நாற்றம் வந்து போகவே போகாது. இந்த வெத்தலை கஷாயத்தை வந்து வாயில் ஊற்றி நல்லா கொப்பளிச்சு துப்பிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த இதை வந்து உள்ளவும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு இந்த வாய் துர்நாற்ற பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி வாயில் புண்ணு, வயிற்றுல புண்ணு இருந்துச்சுனாலும் அதுவும் சரியாகும்.
ஆன்டி ஆக்சிடென்ட்டு, இந்த வெத்தலையில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்கிறதுனால இதை நம்ம இந்த கஷாயம் குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குது. அதனால வந்து சீக்கிரமாகவே வந்து சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவுமே வந்து வராது. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தாலே வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. ஸோ இந்த கஷாயம் குடிச்சிட்டு வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலான்னா இந்த ஜூ வெற்றிலை கஷாயத்தை குடிச்சிட்டு வரும்போது அவங்களோட சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலில் இருக்கும். அதே மாதிரி இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதயமும் நல்லா ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பு, ரொம்ப கிரிட்டிக்கலான பிரச்சனைகள், ரொம்ப சளி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதே மாதிரி வந்து இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையோ ரொம்ப நம்மளோட கண்ட்ரோலுக்கு மீறி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது பெஸ்ட்.
இப்போ நம்ம கஷாயம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஃப்ரெஷ்ஷான வெத்தலை எடுத்திருக்கேன். வெத்தலையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட காம்பை வந்து எப்போவுமே பிச்சிடணும். மேலே இருக்கக்கூடிய காம்பை பிச்சுக்கோங்க. பிச்சுட்டு வெத்தலையை வந்து சின்ன சின்னதாக பிச்சு போட்டுருங்க மிக்சி ஜாரில். ஏன்னா முழுசாக போட்டு அரைப்படாது. அதனால் சின்ன சின்னதாக பிச்சு போட்டோம்னா நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இஞ்சியை போட்டுட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு கிண்ணம் வச்சுட்டு இதில் வந்து நம்ம அரைச்சதை போட்டுக்கலாம். அரைச்ச வெத்தலையை போட்டுட்டு இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். மிக்சி ஜாரில் ஊற்றி அலசி ஊற்றிக்கிறேன். ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டு அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இது கூட கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் இது நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சிக்கிறப்ப வெத்தலையெல்லாம் இந்த மாதிரி சைடில் வந்திருக்கும். அதெல்லாம் நல்லா தண்ணிக்குள்ளே முங்குற மாதிரி எடுத்து விட்டுட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. இது நல்லா வத்திரணும். பாருங்கள், நல்லா காய்ச்சியாச்சு, நல்லா வத்திருச்சு. இதை வந்து இப்போ ஒரு டம்ளரில் வடிகட்டிடலாம். ஒன்றரை கிளாஸ் வந்து ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா காய்ச்சிட்டு நம்ம ஒரு கிளாஸில் வடிகட்டிடலாம். ஸ்பூனில் வந்து வச்சு நல்லா அந்த சக்கையை வடிகட்டிக்கோங்க. இதில் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நாட்டு சர்க்கரை, பனங்கள் கண்டு, அந்த ஸ்வீட் டேஸ்ட்டுக்காக வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் தேன் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. தேன் ஆட் பண்ணிக்கோங்க. பெரியவங்களாக இருந்துச்சுன்னா அப்படியே கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த கஷாயம் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக குடிச்சிட்டு வரலாம். இதை வந்து வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சளி, வறட்டு இருமல் எல்லாமே வந்து பாத்ரூம் வழியாக போயிடும். அதனால் வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லது. சப்போஸ் உங்களுக்கு குடிக்க நேரம் இல்லை அப்படின்னா எந்த டைமில் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து நீங்கள் தாராளமாக குடிச்சிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.